உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். வியாபாரத்தில் முக்கியமானது மூலதனம். எதையெல்லாம் மூலதனமாக ஆக்கலான்னு இந்த கதையில் பார்க்கலாமா? அவமானமும் மூலதனமே. மன்னரின் அரசவைக்கு ஒருவர் தான் ஆரம்பிக்க இருக்கும் கல்லூரிக்கு நிதி கேட்டு வருகிறார். நிதிதானே இந்தா என தன் காலில் இருந்த ஷூவை வந்தவர் மேல் வீசி எறிந்தார் மன்னர். எதிர்பாராத நிகழ்வால் நிலை குலைந்தாலும் ஒரு பக்கம் அவமானம் மனதை கஷ்டப்படுத்தியது. இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காகத்தானே அவமானப்படுகிறோம் என தேற்றிக்கொண்டு மன்னருக்கு நன்றி சொல்லி கிளம்பினார். மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா, நாம் அவமானப்படுத்த ஷூவை வீசினோம், நன்றி சொல்கிறானே என ஒருவரை எப்படி அவமானப்படுத்த முயன்றாலும் எதிரில் இருப்பவர் தன் நோக்கத்தில் உறுதியாய் இருந்தால் என்ன செய்ய முடியும்? மேலும் தன்மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள்தான் அவமானமாய் உணர்ந்து எமோஷன் ஆவார்கள். வெளியில் ஒரே சத்தம். அமைச்சரை அழைத்த மன்னர், என்ன அங்கே என்றார். நீங்க எறிந்த ஷூவை ஏலம் போடுகிறான் மன்னா, கல்லூரி கட்ட மன்னர் தந்த ஷூ என்றே கூவுகிறான் என்றார். எவ்வளவு போகிறது? படு கேவலமாய் பத்து நாணயத்துக்கு மேல் ஏலம் போகவில்லை என்றார். ஐயையோ, என்ன விலையானாலும் ஏலம் எடு. அமைச்சருக்கு ஐம்பது லட்சம் கொடுத்து எடுத்தார் மன்னர். நிதி கேட்டு வந்தவர் மீண்டும் மன்னரிடம் வந்தார். மன்னா, நீங்கள் போட்ட ஷூ பாதி கட்டிடம் கட்ட கிடைத்துவிட்டது. அடுத்த ஷூவை எப்போது போடுவீர்கள் என்றார் பாருங்கள். மன்னர் வந்தவரின் சாமர்த்தியத்தையும் சகிப்புத்தன்மையும் எண்ணி தாமே கல்லூரியை கட்டித்தந்தார். அவமானத்தை யார் ஒருவர் அவமானமென உணர்கிறார்களோ அவர்கள் ஒரு நாளும் எதையும் ஜெயிக்க முடியாது. எப்போதும் நோக்கம் நிறைவேறுவதுதான் முக்கியம், மான அவமானங்கள் அல்ல. நாம் செய்வது நல்லதாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு அவமானமும் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என எண்ணுவோம். எந்த ஒரு வளர்ச்சியையும் நீண்ட நாட்கள் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவமானம் என்பது ஒருவித மூலதனமே. Thanks for வாட்சிங். Place your comments, like, share, comment and subscribe to my channel.